شكرا يا ربي، شكرا. هديت قلبي، شكرا. نورت دربي، شكرا. شكرا يا رب.
அன்புக்குரியவர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. Allah தாலாவுடைய அழகு திருநாமங்கள் பற்றிய இந்த விளக்கத் தொடரிலே அஸ்-ஸமத் என்ற நாமத்தை அறிமுகம் செய்து அது தொடர்பான விளக்கங்களை உங்களோடு இன்று பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். அஸ்-ஸமத் என்ற நாமம் தேவையற்றவன், தன் நிறைவானவன், தேவைகளுக்காக பிறரால் நாடப்படுபவன் முதலான கருத்துக்களை தருகின்றது. ஆங்கில மொழியிலே the independent, self sufficient, one who fulfills all of his creatures' needs என்றவாறு இந்த நாமம் மொழிபெயர்க்கப்படுகின்றது. அடிப்படையிலே இந்த நாமம் தரும் பிரதானமான கருத்துக்கள் இரண்டு. ஒன்று, தன்னிறைவானவன், தேவையற்றவன். அதாவது அவன் தன்னிறைவானவனாக இருக்கின்ற காரணத்தினால் அவனுக்கு யாரிடமும் எந்த தேவையும் இல்லை. அடுத்தது, தேவைகளின் போது பிறரால், அடுத்தவர்களால் நாடப்படுபவன். அதாவது அவன் யாரையும் நாடாதவன், ஆனால் அடுத்தவர்கள் அவனை நாடுவர், நாட வேண்டும். இந்த நாமம் சூரத்துல் இஹ்லாஸிலும் சில நபிமொழிகளிலும் இடம்பெற்றிருப்பதை காணலாம். அஸ்-ஸமத் என்ற திருநாமத்துக்கு அறிஞர்கள் வழங்கியுள்ள மற்றும் பல விளக்கங்களும் இருக்கின்றன. அவற்றிலே முக்கியமான விளக்கங்களை மாத்திரம் கீழே சுருக்கமாக தரலாம் என்று எதிர்பார்க்கின்றேன். எல்லா விவகாரங்களும் எவனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளனவோ அவனே அஸ்-ஸமத். இது ஒரு விளக்கம். அஸ்-ஸமத் என்றால் அழியாமல் என்றும் நிலையாக இருப்பவன். இது மற்றும் ஒரு விளக்கம். அனைத்தையும் படைத்தவன், அனைத்தும் அவன் பக்கம் தேவையுடையவை. இது இன்னும் ஒரு விளக்கம். எல்லாவற்றையும் அறிந்தவன், தெரிந்தவன் என்றொரு பொருளும் இந்த நாமத்துக்கு இருக்கின்றது. அஸ்-ஸமத் என்ற நாமம் அறிந்தவன் என்ற பொருளோடு அறிவார்ந்தவன் என்ற பொருளையும் தருவதாக சில அறிஞர்கள் கருதுகின்றார்கள். மகத்தான தலைவன், எஜமான், ஆசைகளை அடைய நாடப்படுபவன், ஆபத்துகளின் போது உதவிக்கரம் நீட்ட தேடப்படுபவன், தான் நாடியதை செய்பவன், தன் விருப்பம் போல் தீர்ப்பளிப்பவன். இவ்வாறு அஸ்ஸமதுக்கான விளக்கங்கள் பல சொல்லப்பட்டிருக்கின்றன. கீர்த்திமிக்கவன், அவனது துணையின்றி எதுவும் நிறைவு பெறாது. பெரியவன், அவனை விட பெரியவர் யாரும் இல்லை. எல்லா பண்புகளையும் தன்மைகளையும் முழுமையாகவும் நிறைவாகவும் பெற்றவன். தூங்காதவன், துயில் கொள்ளாதவன், சற்றும் அயராதவன், மறதியற்றவன், என்றும் தன்னிலே நிலைத்து நிற்பவன், நித்திய ஜீவன், உண்ணாதவன், பருகாதவன், யாரையும் பெறாதவன், யாராலும் பெறப்படாதவன். இவையெல்லாம் அஸ்ஸமதுக்கான இன்னும் பல விளக்கங்கள். மேலே குறிப்பிட்ட சமதுக்கான எல்லா விளக்கங்களும் சரியானவையாகும், பொருத்தமானவையும் ஆகும் என்று இமாம் தபரானி குறிப்பிடுகிறார்கள். இமாம் கஸ்ஸாலி ரஹிமுல்லா அவர்களும் இதே கருத்தை வலியுறுத்தி இருக்கிறார்கள். அஸ்-ஸமத் Allah வுடைய எல்லா உயர் பண்புகளையும் தன்மைகளையும் குறிக்கின்ற ஒரு மொத்தமான நாமம் என்று இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த வகையிலே Allah வுடைய எந்த ஒரு பண்பையும் எந்த ஒரு பரிபூர்ணத்தின் தன்மையையும் அஸ்-ஸமத் என்ற நாமம் உள்ளடக்கியுள்ளது என்று சொன்னால் அது பிழையாக இருக்க மாட்டாது. இறுதியாக இந்த நாமம் நம்மிடம் எதிர்பார்ப்பவை என்ன என்பதை சுருக்கமாக இங்கு குறிப்பிடலாம் என்று நினைக்கிறேன். Allah அஸ்-ஸமத், தேவைகளுக்காக நாடப்படுபவன். எனவே நமது தேவைகளுக்காக அவனையே நாம் நாட வேண்டும். அடுத்தவர்கள் தமது தேவைகளுக்காக நம்மை நாடும் நிலையை உருவாக்கிக் கொள்ள வேண்டும். Allah ஸமத், தேவையற்றவன். எனவே நாமும் நமது தேவைகளுக்காக அடுத்தவர்களை நாடுவதை முடியுமானவரை குறைத்துக் கொள்ள வேண்டும். நமது தேவைகளான உணவு, பானம் முதலானவற்றையும் அளவோடு அமைத்துக் கொள்ள வேண்டும். முடியுமானவரை குறைத்துக் கொள்ள வேண்டும். அஸ்-ஸமத் என்ற நாமத்தை அதிகம் நினைவு கூற வேண்டும். சூரத்துல் இஹ்லாஸை ஓதும் போதெல்லாம் அங்கு வரும் அஸ்-ஸமத் என்ற நாமத்தையும் அது தரும் கருத்துக்களையும் அது சொல்லும் செய்திகளையும் சிந்திக்கவும் சீர்தூக்கி பார்க்கவும் நாம் அனைவரும் முயற்சி செய்ய வேண்டும். அஸ்-ஸமத் என்ற திருநாமம் நம்மிடம் எதிர்பார்க்கும் பல விஷயங்களில் சில இவை. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.